சோர்ந்து போகாதே, நான் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவேன். என் மகளே, நீ சோர்ந்து போகாத, உன் காரியத்தை நான் வாய்க்க பண்ணுவேன். அது வேலை காரியமா இருக்கலாம், திருமண காரியமா இருக்கலாம், ஒரு வீடு வாங்குகிற காரியமா இருக்கலாம், கர்ப்பத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிற காரியமா இருக்கலாம், ப்ரொமோஷன் காரியமாக இருக்கலாம். ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு வாய்க்கணும். ஆண்டவர் சொல்கிறார், நான் வாய்க்க பண்ணுவேன். கர்த்தர் சொல்லிட்டா அதை யாரு தடுக்க முடியும்? ஒருத்தரும் தடுக்க முடியாது. அவர் கட்டாய வாய்க்க செய்து விடுவார். இந்த மாதத்துல இந்த காரியத்துல உங்களுக்கு காரியம் வாய்க்கும். நீங்க விசுவாசிங்க. இந்த வாக்குத்தத்தம் எனக்குரியது, என்னோடு தான் ஆண்டவர் பேசுகிறார். எனக்கு இந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். இயேசு இந்த காரியத்தை எனக்கு வாய்க்க பண்ணதான் எனக்கு வாக்கு தந்திருக்கிறார் என்று விசுவாசித்து அதை உங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். உங்களுக்காக சிலுவையில மரித்த ரத்த சிந்தின ஆண்டவர் தான் சொல்லுகிறார், நான் உனக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவேன். நம்முடைய வாழ்க்கையில